டியர் காம்ரேட்ஸ், நான் என்ன சொல்ல போகிறேன்னு சொன்னால், காசு மிகவும் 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 முக்கியமான ஒன்று. இந்த காசை சம்பாதிக்கிறதுக்காகத்தான் எங்களுடைய மனித வாழ்க்கையினுடைய ஓட்டங்கள் அத்தனையுமே இருக்குது. இந்த காசை சம்பாதிச்சிட்டோம்னு சொன்னால் சந்தோஷமாக வாழ்ந்துடலாம்னு சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிற பல பேரில் நானும் ஒரு ஆள். அப்படித்தான் நானும் இருக்கிறேன், இருந்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் இந்த காசு மட்டும் சம்பாதிச்சா காணாது, மகிழ்ச்சியாக எப்படி இருக்கிறது, இந்த காசை எப்படி பேலன்ஸ் பண்ணுறது, அதன் மூலமாக எப்படி மகிழ்ச்சியாக வாழ்றது, இப்படியான விஷயங்கள் எல்லாத்தையும் உள்ளடக்கி ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தினுடைய பெயர் தான் சைக்காலஜி ஆஃப் மணி. இந்த புத்தகத்தை நான் இப்போ சொல்கிறது மூலமாக பிரபலமாக இல்லை, நடிகர் அரவிந்தசாமி அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு எங்களோட தமிழ் மக்கள், அதாவது தமிழ் பேசுகிற மக்கள் மத்தியில் இந்த புத்தகம் பிரபலமாக இருக்குது. அவருடைய இன்டர்வியூ பார்த்து தான் நானும் இந்த புத்தகத்தை பற்றி அறிஞ்சு கொண்டேன். அவர் அந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு பிறகு அந்த புத்தகத்தை வாசிக்கிறதுக்கான ஆர்வம் எனக்கு உருவானது. அந்த புத்தகத்தை வாங்கி இப்போ வாசிச்சு கொண்டிருக்கிறேன்.
இந்த புத்தகம் வாசிச்சதுக்கு பிறகு ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து என்னுடைய ரூமில் வந்து நான் எழுதி வச்சிருக்கிறேன். ஸோ அதையும் வந்து நான் உங்களுக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நீங்கள் பாருங்கள், அதான் வந்து இந்த வசனம் ஆக்சுவலாக இங்கே இருக்குது. நீ தப்பாக இருக்கிறாய், சரியாக இருக்கிறாய் என்பதெல்லாம் முக்கியமல்ல. தப்பாக இருக்கும்போது எவ்வளவு எதனை இழக்கிறாய் என்பதும், சரியாக இருக்கும்போது எவ்வளவு எதனை பெறுகிறாய் என்பதுதான் முக்கியம். முக்கியமான வசனமாக இருந்துச்சு. எனக்கு இந்த வசனம் வந்து பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. அதை தான் வந்து என்னுடைய வீட்டு ரூம்லேயே வந்து நான் எழுதி வச்சிருக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இந்த புக்கில் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. புத்தகத்தை வாசிங்க.
ஸோ இந்த புத்தகத்தை வாசிச்சு எனக்கு கிடைச்ச இந்த அனுபவத்தை வந்து உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு ஆசை உண்டு. இந்த புத்தகம் உங்களை யாருக்காச்சும் தேவைன்னு சொன்னால் என்னட்ட அந்த புத்தகத்தினுடைய PDF இருக்குது. உங்களுக்கு இந்த புத்தகம் தேவைன்னு சொன்னால் என்னுடைய இந்த TikTok கை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு வந்து ஒரு மெசேஜ் அனுப்புங்க. நான் உங்களுக்கு அந்த புத்தகத்தினுடைய லிங்கை வந்து தாரேன். இப்போ யூரோப் நாடுகளை வாழ்கிற ஆட்கள் எல்லாருக்குமே வந்து இந்த புத்தகத்தை வாங்குறது கஷ்டமாக இருக்கும். அப்போ இந்த PDF வந்து உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இல்லை எனக்கு புத்தகமாக தான் வேணும்னு சொன்னால் நான் எங்கே புத்தகம் வாங்கினேனோ அவங்களோட லிங்கத்தாரன், அவங்களோட கதைச்சு நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்குங்க. இந்த புத்தகத்தை வாங்குறது மட்டும் இல்லாமல் அதை வாசித்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்துனீங்கன்னு சொன்னால் அது எனக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம், எல்லாருக்குமே சந்தோஷம்.